அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த தொழிலை பற்றி தான் சொல்ல போகிறேன். இப்போ தொழிலுன்னு எடுத்துக்கினா அனைவருமே ராசி கட்டத்தை தான் பார்ப்பாங்க, கருத்தில் கொள்ளுங்க. ஆனால் தொழிலுக்கு நவாம்ச சக்கரத்திலிருந்து மிகவும் முக்கியம் தொழில் ஸ்தானம். அதன் அடிப்படையிலேயே ஒருவருடைய தொழில் ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்க நவாம்ச சக்கரத்தில் பத்தாம் இடத்து அதிபதி எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த அடிப்படையில் தொழில் ஆரம்பித்தாதான் அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன தொழில் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரே தொழில் தான், ஆனால் அதில் உயர்வு தாழ்வு இருக்கும். இதுக்கு மிக முக்கிய காரணம் நவாம்ச சக்கரம் தான், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஒரே தொழில் உயர்வு தாழ்வு, ஒரே துறை தொழிலாக இருந்தாலும் உயர்வு தாழ்வுகள் நிறைய இருக்கின்றன. உதாரணத்துக்கு மருத்துவத்துறை எடுத்துக்கொண்டால் டாக்டர், கம்பவுண்டர், மருந்தாளர், நர்ஸ் மற்றும் டெக்னீசியர் என்று பல பிரிவுகள் உண்டு. கல்வித்துறை என்றாலும் காவல்துறை என்றாலும் வருவாய்த்துறை என்றாலும் நிறைய உயர்ந்த தாழ்ந்த பதவிகள் இருக்கின்றன. அப்படி ஒருவர் ஒரு துறையில் உயர்ந்த பதவியில் இருப்பதுக்கும் தாழ்ந்த பதவியில் இருப்பதுக்கும் அவரவர் ஜாதகத்தில் பத்தாம் அதிபதி பெற்ற பலத்தை பொறுத்தே அமையும். பத்துக்குடிய தொழில் சாணாதிபதி ராசியிலையும் அம்சத்திலையும் ஆட்சி, உச்சம், நட்பு, வர்க்கோத்தரம், வர்க்க பலம், சேட்ட பலம் என்ற வகையில் உயர்ந்து நின்றால் அந்த ஜாதகர் உயர்வான அந்தஸ்தான பதவியில் இருப்பார். கருத்தில் கொண்டுருங்க. அதே போல பத்தாம் அதிபதி ராசியிலும் அம்சத்திலும் நீசம், அஸ்தங்கம், கிரக யுத்தம், பகை, சூனியம், சஷ்டபலம் போன்ற ஏதாவது ஒரு வகையில் பலம் குறைந்துவிட்டால் கீழ்நிலையில் பலம் பெற்றால் நடுத்தரத்தில் மதிப்பான தொழில் அமையும். பத்தாம் இட அம்சவாபதி ராசி சக்கரத்தில் உச்சம், ஆட்சி, நீசம், பகை, நட்பு என பல்வேறு நிலைகள் இருக்கலாம். ஆனால் ராசி சக்கரத்தில் அம்சசாபதி அதாவது அம்சத்தில் இருக்கிறது தான் அம்சாபதி, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ அவர் வந்து உச்சமடைந்திருப்பின் அந்த ஜாதகர் தன் முயற்சியால் அதிகம் சம்பாதிப்பார். அதே போல ஆட்சி அடைந்திருந்தால் தன் முயற்சியாலோ அல்லது தனக்கு சமமானவர்களின் கூட்டணி சேர்ந்தோ சம்பாதிப்பார். நட்பு அடைந்திருந்தால் நண்பர்களின் உதவியால் தொழில் விருத்தி செய்வார். பகை அடைந்திருப்பின் பல காலம் காத்திருந்து போராடி தொழில் சம்பாதிப்பார், அதாவது தொழிலில் சம்பாதிப்பார். நீச்சம் அடைந்திருப்பின் பிறர் உதவியால் அடிமை வேலை செய்து வாழ்வார். இதுதான் அந்த அம்ச சக்கரத்தின் விதி, கருத்தில் சொல்லுங்க. இப்போ நவாம்ச அதிபதி ராசியில் உச்சம் பெற்றிருக்கார் வச்சுங்க. அதாவது நவாம்சத்தில் பத்தாவது பத்தாவது கட்டம், அந்த கட்டத்தின் அதிபதி அது அவர் வந்து ராசி கட்டத்தில் உச்சம் பெற்றிருந்தால் நவாம்ச அதிபதி ராசியில் தன் உச்சப்பாகையை கடந்து விடாமல் அதுக்குள்ளேயே இருந்தால் அவர்கள் தொழில் வழியில் உன்னதமான முன்னேற்றம் பேரும் புகழும் அடைவார்கள். அதுக்கு காரணம் இந்த நவாம்சத்தின் பத்தாம் அதிபதியே காரணம், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ சூரியனாகி அஸ்வினி மூணாம் பதத்தில் பத்து டிகிரியில் இருந்தால், அதே போல சத்திரன் சந்திரனாகி கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் மூணு டிகிரியில் இருந்தால், செவ்வாய் ஆகி மகரத்தில் எங்கிருந்தாலும் இருபத்தி மூணு டிகிரியில் இருந்தால், புதனாகி உத்திரம் ரெண்டு மூணு நாலு அஸ்தம் ஒன்றாம் பாதங்களில் பதினைஞ்சு டிகிரியில் இருந்தால், குருவாகி புனர்பூசம் பூசம் ஒன்றாம் பாதத்தில் ஐந்து டிகிரியில் இருந்தால், சுக்கிரனாகி மீனத்தில் ரேவதி நாளை தவிர எங்கிருந்தாலும் இருபத்தி ஏழு டிகிரியில் இருந்தால், சனியாகி சித்திரை மூணு நாலு சுவாதி நாளி பாதனுக்குள் இருபது டிகிரியில் இருந்தால் அந்தந்த ஜாதகர்களுக்கு யாராக இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல நவாம்ச அதிபதி ராசியில் நீசம் பெற்றால் பத்தாம் இடம் அம்சதாபதி ராசி சக்கரத்தில் சூரியனாகி துலாத்தில் சித்திரை மூணு நாலு சுவாதி ஒன்றாம் பாதத்துக்குள் பத்து டிகிரியில் இருந்தால், சந்திரனாகி விருச்சிகத்தில் எந்த பாதத்திலும் இருபத்தி மூணு டிகிரியில் இருந்தால், புதனாகி மீனத்தில் புரட்டாதி உத்திராதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்துக்குள் பதினஞ்சு டிகிரியில் இருந்தால், குருவாகி மகரத்தில் உத்திராடம் ரெண்டு மூணு பாதத்துக்குள் ஐந்து டிகிரியில் இருந்தால், சுக்கிரனாகி கன்னியில் உத்திரம் ரெண்டு மூணு நாலு அஸ்தம் சித்திரை ஒன்றாம் பாதத்துக்குள் இருபத்தி ஏழு டிகிரியில் இருந்தால், சனியாகி அஸ்வினி பரணி ஒன்று ரெண்டு பாதத்துக்குள் இருபது டிகிரியில் இருந்தால் தொழிலில் அதிக நஷ்டமும் போராட்டமும் ஏற்படும் அந்த ஜாதகருக்கு, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அந்த ஜாதகருக்கு வந்து கிடைக்காது. நிலையற்ற தொழிலும் தொழில் மாற்றங்களும் அலைச்சல் திருத்தலும் இருந்து கொண்டே இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. சரி, இனி அம்சாபதி தொழிலை நம்ம சுருக்கமாக பார்ப்போம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் நூறுக்கும் மேற்பட்ட தொழில்கள் நூலில் கூறப்பட்டிருக்கு. அதை இப்போ நான் சுருக்கி உங்களுக்கு நடைமுறை பொருந்துற அப்புறம் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ மேச ராசிக்கு உடைய தொழில் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் துறை, அதாவது இராணுவம், காவல், தீயணைப்புத்துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், உருக்குதல், காவலாளி, தொழிற்சாலை, கருவிகள், கட்டிடங்கள், பொருளியல் துறை, மருத்துவத்துறை, விவசாயம், அதிகாரி அதிகார தொழில், ரியல் எஸ்டேட், விளையாட்டுத்துறை, வீரம், தீரம், பூமி, நிலம், கிரானைட் கண்கள், இதெல்லாம் வந்து மேச ராசிக்கு ஏற்ற தொழில்கள், கருத்தில் கொள்ளுங்க. அடுத்து ரெண்டாம் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி தொழில் பார்த்தீங்கன்னா வாகனம், சக்கரம் சார்ந்த தொழில், பால், கால்நடை, ஓட்டல், பால் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கலை, சினிமா, கம்ப்யூட்டர், வாசனை பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், கண்ணாடி தொழில், புகைப்பட தொழில், சர்க்கரை, இனிப்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஃபேன்சி, அலங்காரம், பூமாலை, பெண்கள் சம்பந்தப்பட்டவை, பெட்ரோல், விவசாயம், கோர்ட், ரயில்வே துறை, போதை தரும் பொருள், சோடா, கலர், பனிக்கட்டி போன்ற நீர் பொருட்கள் இந்த ரிஷப ராசிக்கு பொருந்தும், கருத்தில் கொள்ளுங்க. மூணாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி தொழில் பார்த்தீங்கன்னா வியாபாரம், விளம்பரம், கமிஷன் தொழில், ஏஜென்ட், ஜோதிடம், கணிதம், பேங்க், தபால், செய்தித்துறை, கான்ட்ராக்டர், கலை, பேச்சு, எழுத்து, புத்தகம், அச்சுத்துறை, கல்வித்துறை, கணக்கர், அரிசி, தவிடு, அரவை இயந்திரம், போக்குவரத்து தொழில், தினசரி வருமானம் தரும் தொழில், சர்க்கஸ், வித்தை, ஏமாற்றும் தொழில், விமானத்துறை. இதெல்லாம் வந்து மிதுன ராசிக்கு சம்மந்தப்பட்டது, கருத்தில் கொள்ளுங்க. அடுத்து கடக ராசி தொழில் பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த தொழில்கள், நீர் சார்ந்த தொழில்கள், விவசாயம், தேநீர் விடுதி, ஹோட்டல், சோடா, கலர், பனிக்கட்டி, பால், பெண்கள் விரும்பும் பொருள், அலைச்சல் திருச்சலான தொழில், வெளிநாட்டு தொழில். இதெல்லாம் வந்து கடகராசிக்கு பொருந்தக்கூடியது. அதே போல் சிம்ம ராசி தொழில் பார்த்தீங்கன்னா ஆபரணம் தயாரித்தல், கம்பளி, மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, தந்தை வழி தொழில், நிர்வாகத்துறை, அரசாங்க வகை தொழில், காடு மேடுகளில் விளையும் பொருட்கள், நாணயம், வாசனை திரவங்கள். இதெல்லாம் வந்து சிம்ம ராசிக்குரிய தொழில், கருத்தில் கொள்ளுங்க. அடுத்து கன்னி ராசிக்குரிய தொழில் வியாபாரம், கமிஷன், ஜோதிடம், கணிதம், பேங்க், பேச்சு, வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில், ஆசிரியர், ஆடிட்டர், எழுத்து, அச்சுத்துறை, செய்தித்துறை, தபால் துறை, தேர்தல் துறை, பொறியியல் துறை, வாஸ்துகள், அதாவது லாக்கரி வாஸ்துகள். இதெல்லாம் வந்து கன்னி ராசிக்கு பொருந்தக்கூடிய தொழில், கருத்தில் கொள்ளுங்க. துலா ராசி தொழில் பார்த்தீங்கன்னா சக்கரம், வாகன தொழில், ஓட்டல், கம்ப்யூட்டர், கலை, சினிமா, ஜவுளி, பால் சம்பந்தப்பட்ட தொழில், இனிப்பு வகை, அலங்காரம் சம்பந்தப்பட்ட தொழில், நீதி வழங்குதல், இயந்திரங்களை இயக்குதல், பேன்சி, அழகு சாதனம், மலர் மாலைகள், இது பற்ற தொழிலெலாம் இந்த துளாராசிக்காரர் செய்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஜொலிக்க முடியும், கருத்தில் கொள்ளுங்க. அடுத்த ராசி விருச்சிக ராசி தொழில் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம். யூனிஃபார்ம்னா இராணுவம், காவல், விளையாட்டுத்துறை. அடுத்து பார்த்தீங்கன்னா மருந்து, மருத்துவம், விஷம், உரக்கடை, விவசாய மருந்து கடை, பூச்சிக்கொல்லி மருந்து, பொருளியல், அணைக்கட்டு, சுரங்கம், இன்சூரன்ஸ், ரசாயனம், மது, நீர்பானம், ரியல் எஸ்டேட்ஸ், விவசாயம், கிரானைட்டுகள். இதெல்லாம் வந்து விருச்சிக ராசிக்கு சொந்தமான தொழில், கருத்தில் கொள்ளுங்க. அடுத்து தனுசு ராசி தொழில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர், ஆலோசகர், பிரசங்கர், கோயில் பூசாரி, ஆன்மீகம், தர்மகர்த்தா, புரோகிதம், குழந்தைகளுக்கு பயன்படும் பொருள், நீதிபதி, பராமரிப்பு, வேட்டையாடுதல், வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில், விஞ்ஞானி, ஆராய்ச்சித்துறை, மஞ்சள் சம்பந்தமான தொழில், மதிப்புக்குரிய தொழில்கள், ஃபைனான்ஸ், யோகா வழி தொழில், தியான வழி தொழில். இதெல்லாம் வந்து தனுசு ராசிக்கு சிறந்த தொழில்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த மகர ராசிக்கு தொழில் பார்த்தீங்கன்னா இரும்பு, இயந்திரம், ஆயில், பெயிண்டிங், அழுக்கு படிந்த தொழில்கள், வட்டி கடை, கறி கடை, இரண்டாம் தர பொருட்கள், கருமார் தொழில், திரைசாலை, அறுக்கும் தொழில், தோல் வகை தொழில், சுத்தம் செய்யும் தொழில், சாக்கடை தொழில், கால்வாய் தொழில், பைப்லைன், வதைக்கும் தொழில், எரிபொருள் சம்பந்தப்பட்ட தொழில், சுடுகாட்டு தொழில், கண்காணிப்பு துறை, நீர் சம்பந்தப்பட்ட தொழில். இதெல்லாம் வந்து மகர ராசி தொழில்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் கும்பராசி தொழில் பார்த்தீங்கன்னா சுரங்கம், மறைமுக தொழில், துப்புரவு துறை, விஞ்ஞானம், நாகரிக தொழில், பம்பு, அழுத்த வேலைகள், கூட்டுறவு, மின்சாரத்துறை, பாத்திரம், மரியாதைக்குரிய தொழில். இதெல்லாம் வந்து கும்பராசி தொழில், கருத்தில் கொள்ளுங்க. மீனராசி தொழில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர், பிரசங்கம், வக்கீல், கல்வித்துறை, புரோகிதம், கோயில், ஆன்மீகம், நீர் சம்பந்தப்பட்ட தொழில், படகு, கப்பல், கப்பல் தொழில், கடல் சார்ந்த தொழில்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்கள், நேர்மையான தொழில்கள். இதெல்லாம் வந்து இந்த மீனராசிக்காரர்களுக்கு பொருந்தும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இதுவரை மேசம் முதல் மீன வரையிலான ராசிக்குரிய பொது தொழில்களை சுருக்கமாக பார்த்தோம். நவகிரகங்களுடைய தொழிலையும் தனியாக கூறியுள்ளோம். தொழில் நிவர்த்தியில் ராசிக்குரிய தொழிலையும் கிரகத்திற்குரிய தொழிலையும் இணைத்து தான் நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். இப்போ உதாரணமாக பத்தாம் இடம் மேசமாகி பத்தாம் அதிபதி அம்சத்தில் கடகத்தில் இருந்தால் மேசத்திற்குரிய தொழிலையும் சந்திரனுக்குரிய தொழிலையும் இணைத்து பலம் பார்த்து முடிவு செய்து அதோடு நட்சத்திர சாரத்தையும் கவனித்து அதன் அடிப்படையிலேயே ஒரு தொழில் ஆரம்பிக்கிறவங்க தொழில் ஆரம்பிக்கணும். அப்போ தான் அந்த தொழில் விருத்தி அடைந்து அவங்க வாழ்க்கையில் சிறப்பான வெற்றியை பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ பத்தாம் இடத்து கிரகம் இல்லைனாலும் பத்தாம் இட அதிபதி பலம் குறைவாக இருந்தால் சந்திரனுக்கு பத்தாம் இடத்தையும் பத்தாம் இட அதிபதியும் அடிப்படையாக கொண்டு தொழிலை நீ தேர்ந்தெடுத்துக்கலாம், கருத்தில் கொள்ளுங்க. தொழில் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று பலமான நிலையில் இருந்தால் குறைந்த முயற்சியில் அதிக லாபம் ஏற்படும். நீசம் பெற்ற பலம் இழந்து, அதாவது நீசம் பெற்று பலம் இழந்திருந்தால் அதிக முயற்சியில் குறைந்த லாபம் ஏற்படும். சில சமயங்களில் ராசியில் பலம் பெற்று அம்சத்தில் நீசமாகிவிடும் கிரகங்கள், அல்லது ராசியில் நீசமடைந்து அம்சத்தில் உச்சமாகிவிடும். அப்போது தொழில் நிலையில் எப்படி இருக்கு என்பது அந்த ஜாதகருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. பொதுவாகவே எந்த ஒரு கிரகம் ராசியில் ஆட்சி உச்சம் பெற்று அம்சத்தில் நீச்சமடைந்தால் அந்த கிரகம் தரும் பலன் ஆரம்பத்தில் நல்ல நிலையில் இருந்து காலம் செல்ல செல்ல தேய்ந்து உப்பு சப்பு இல்லாமல் போய்விடும், கருத்தில் கொள்ளுங்க. இப்ப கரும்பை அடிப்பகுதியிலிருந்து நுனிப்பகுதி வரை சுவைத்தது போல் அந்த ஜாதகருக்கு ஆகிவிடும். எடுத்துக்காட்டு, ஏன்னா கரும்பு அடிப்பகுதியில் இனிக்கும், அதை அப்படியே அடியிலிருந்து சாட்டம் சாட்டம் வர மேல் பகுதி வரக்குள்ள அந்த இனிப்பு சுத்தமாக போயிடும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ராசியில் நீசமடைந்து அம்சத்தில் ஆட்சி உச்சம் பெற்று விட்டால் ஆரம்பத்தில் கஷ்டங்களையும் போராட்டங்களையும் ஏற்பட்டு காலம் செல்ல செல்ல அந்த ஜாதகர் நல்ல வளர்ச்சியான பலன்களை பெறுவார். இது கரும்பு நுனிப்பகுதியிலிருந்து அடிப்பகுதியை நோக்கி சுவைப்பது போல் அந்த ஜாதகர் இருக்கும். எனவே பத்தாம் அதிபதி அம்சத்தில் பலம் இழந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பது முக்கியமான நீங்களா உணரணும், கருத்தில் கொள்ளுங்க. தொழிலுக்கு மிக மிக முக்கியம் பத்தாம் அதிபதி. அந்த பத்தாம் அதிபதி அம்ச கட்டத்தில் எந்த நிலையில் இருக்கிறாரோ அதன் அடிப்படையிலேயே நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கக்குள்ள ஏற்றமோ இறக்கமோ லாபமோ நஷ்டமோ மகிழ்ச்சியும் துக்கமோ எதுவாக இருந்தாலும் அது அடிப்படையிலே அமையும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ பார்த்த விதிகளில் நேரடியாக தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தையும் பத்தாம் இட அதிபதியும் வைத்து தான் இந்த தொழில் கூறப்பட்டிருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. இது அடிப்படையில் நீங்கள் தொழிலை தேர்ந்தெடுத்து நீங்கள் முதலீடு போட்டு தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த தொழில் அமையுதோ அந்த, அதாவது நீங்கள் என்ன ராசியோ அது அடிப்படையில் தொழிலை தேர்ந்தெடுத்து ராசியில் இருக்கும் பத்தாம் அதிபதி நவாம்சத்தில் எந்த நிலையில் இருக்கிறார் என்பதை பார்த்து அது அடிப்படையிலேயே சொந்த தொழில் செய்கிறவங்க தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் மிகவும் சிறப்பான லாபத்தையும் பலனையும் மகிழ்ச்சியும் பெறலாம். கருத்தில் கொள்ளுங்க. உங்கள் ராசிக்கு சம்பந்தம் இல்லாத பத்தாம் அதிபதி சம்பந்தம் இல்லாத தொழில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா முதலீடு போட்டது தான் மிச்சம். நீங்கள் எத்தனை லட்சம் போட்டாலும் சரி, அதை நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் போட்டு ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் அந்த தொழில் உங்களால் முன்னேற முடியாது, அது நஷ்டத்தையே கொடுக்கும். கருத்தில் கொள்ளுங்க. தொழில் செய்வோர் கவனத்துக்கும் தொழிலை ஆரம்பிக்க ஒரு கவனத்துக்கும் உங்களுடைய ராசி பத்தாம் அதிபதி அம்சத்தில் பத்தாம் அதிபதி எந்த நிலையில் இருக்கிறாரு இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும். அப்போ தான் நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வெற்றியும் பெற்று சிறப்பாக வாழ முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.